Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாட்டை வரவேற்ற சரத் பொன்சேகா ராஜபக்சக்களின் ஆட்சியை வெறுப்பதாகவும் தெரிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் வரி அதிகரிப்பு இல்லை, ஜனாதிபதி வழங்கிய உறுதிமொழி. கொழும்பில் போதைக்கு அடிமையாக்கும் பெண்கள், சிறுவர் மகளிர் விவகார அமைச்சு தெரிவிப்பு. விஜய் பங்கேற்கும் கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு தருமாறு கோரிக்கை. தமிழக வெற்றிக்கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். நியூயார்க் முதல்வராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜோக்ரான் மாம்டானி தெரிவு, குடியரசுக் கட்சிக்கு தோல்வி. தொடர்வன விரிவான செய்திகள். ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பு வெளியிட நேரிடும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களின் ஆட்சி மீது கோபம் இல்லை எனவும் அவர்களின் ஆட்சியை வெறுப்பதாகவும் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் கூறியுள்ளார். நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற கோணத்திலேயே பார்க்க முடியாது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் தனியாக இயங்குகிறது. பாதாள குழுக்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டவையாகும். தற்போது செயற்பாட்டில் இருக்கின்றன. இருந்தபோதும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஒழிப்பதற்காக அரசாங்கம் அக்கறையுடன் செயற்படுகிறது என்பதை நான் பயமின்றி கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடுகள் வெற்றிகரமாக இடம்பெறுகிறது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. இருந்தபோதும் அரசாங்கத்தின் முயற்சிகளை வரவேற்க வேண்டும். ஒரு சில எதிர்க்கட்சியினர் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே எதிர்க்கட்சிகளிடமிருந்து விலகி தனித்து செயற்பட ஆரம்பித்து விட்டேன். 15 வருடங்கள் அவர்களுடன் இருந்திருக்கின்றேன். அவர்களின் செயற்பாடுகளினால் நாட்டுக்கு எந்த பயனுமில்லை என்பதை புரிந்து கொண்டதாலேயே அவர்களிடமிருந்து விலகி வந்தேன். அதனால் மீண்டும் அவர்களுடன் இணைந்து கொள்ளும் அளவுக்கு நான் முட்டாளும் இல்லை. மீண்டும் அவர்களுக்கு ஆட்சி கிடைக்கக் கூடாது என்று பிரார்த்திக்கின்றேன். 75 வருடங்களுக்கு மேல் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யவில்லை. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை கட்டியெழுப்பக்கூடிய நாட்டை கட்டியெழுப்பவில்லை. மீண்டும் இவர்கள் கூறும் தேவதை கதைகளை நம்பி அதிகாரத்தை வழங்கி அவர்களுக்கே வரப்பிரசாதங்களை வழங்கி ஆட்சியாளர்களாக்கும் அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் ஆவார்கள் என்றால் அந்த மக்களுக்கு எப்போதும் தற்போதுள்ள பிரச்சனைகளுடனே வாழ வேண்டி வரும். நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற எந்தவொரு வேண்டுதலும் இல்லை.
ஒருவேளை ராஜபக்சக்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பை வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போதிருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். ராஜபக்சக்களின் ஆட்சி மீது கோபம் எதுவும் இல்லை. அவர்களின் ஆட்சியை முற்றுமுழுதாக வெறுக்கின்றேன். உண்டுவிட்டு நித்திரை கொண்டு வானத்தை பார்த்து கொண்டு இருந்தவர்கள் நாங்கள் இல்லை. ஒரு சிலரை போன்று சோரம் போகவும் இல்லை. நாங்கள் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருந்தோம். அன்போடு நாட்டுக்காக பணியாற்றினோம். எங்களின் அனுபவத்திற்கு அவர்களின் மீது வெறுப்பு இருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வரி அதிகரிப்பு இடம்பெறாது எனவும் அனைத்து துறைகளுக்கும் நிவாரணம் வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக Sri Lanka அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 7ஆம் திகதி நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது. குறித்த வரவு செலவு திட்டம் எவ்வாறு அமையும் என்பது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නෙවෙයි, ඔබ ක්‍රියාවෙම බැටකාපු සමාජයක්. වචන නෙවෙයි.
வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வரி அதிகரிப்பு இடம்பெறாது என்பதை ஜனாதிபதி அறிவித்துவிட்டார்.
எந்த ஒரு
இயலுமான அனைத்து துறைகளுக்கும் நிவாரணங்களை வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அது எவ்வாறு இடம்பெறும் என்பது பற்றி ஜனாதிபதி தமது உரையில் தெளிவுபடுத்துவார். உற்பத்தி பொருளாதாரம் பற்றியும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் இந்திய விஜயத்தின் போது ஒரு அங்கமாக புதுடில்லியில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான சசி தரூரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜனநாயக விழுமியங்களை வலுப்படுத்துதல், இருநாட்டு மக்களிடையே உறவுகளை மேம்படுத்துதல் மற்றும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்து இங்கு இருதரப்பினரும் அவதானம் செலுத்தினர். அத்துடன் இரு தரப்பினரும் இரு நாடுகளதும் அபிவிருத்திசார் பல விடயங்கள் குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். உலக சுனாமி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 கரையோர மாவட்டங்களில் இன்று புதன்கிழமை இந்திய பெருங்கடல் சுனாமி தயார்நிலை ஒத்திகை இடம்பெற்றுள்ளது. களுத்துறை, காலி, மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம சேவகர் பிரிவுகள் ஊடாக சுனாமி அனர்த்த முன்னெச்சரிக்கை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்து சமுத்திர பிராந்திய நாடுகளின் முன்னாயத்த நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக வருடாந்தம் ஒழுங்கு செய்யப்படுகின்ற பிராந்திய நாடுகளுக்கான சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று காலை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்றது. காலை 9:15 மணியளவில் சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதை தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட அங்கு உரியவர்கள் அறிவுறுத்தப்பட்டனர். வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அங்கு மருத்துவ வசதிகள், உணவு உட்பட பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
வட இந்து மகளிர் கல்லூரியில் வகுப்பு வகுப்பாக மாணவர்கள் பிரிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டதுடன் கிராம மக்களும் தங்க வைக்கப்பட்டனர். இதேவேளை ஒத்திகையின் போது பாதுகாப்பாக நகர்ந்த மக்கள் மற்றும் மாணவர்களில் ஒரு சிலருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்தவர்களை இலங்கை செஞ்சிலுவைச் சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், பருத்தித்துறை போலீசார் ஆகியோர் ஏற்றி வந்து வட இந்து மகளிர் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலுதவி சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டனர். ஒத்திகை நிகழ்வில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம், இலங்கை செஞ்சிலுவைச் சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, பருத்தித்துறை போலீசார், கடற்படை, இராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, பருத்தித்துறை மாநகர சபை தவிசாளர் மற்றும் உப தவிசாளர், கியூமெடிக்கா உட்பட பல்வேறு அமைப்புகள், திணைக்களங்கள் பங்கு பற்றியிருந்தன. சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் 500 வரையான வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் சுமார் 280 பேரும் கலந்து கொண்டிருந்தனர். கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்து வருவது குறித்து சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு பாரிய கவலையை வெளியிட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான இளம் பெண்களும் யுவதிகளும் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதாக அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். Sri Lanka காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றின் தரவுகளின்படி பெண்களிடையே ஐஸ் போதைப்பொருள் மாத்திரைகள், மதுபானம் மற்றும் சிகரெட் பாவனையின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் எச்சரித்துள்ளார். இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கும் தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்குவதற்கும் அமைச்சு ஏற்கனவே ஒரு விசேட வேலை திட்டத்தை உருவாக்க தொடங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். 2026ஆம் ஆண்டில் சுற்றுலா செய்வதற்குரிய சிறந்த இடமாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண நகரை அழகுபடுத்துவதற்கான முயற்சிகளுக்கு யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என வடக்கு மாகாண ஆளுநருடனான சந்திப்பின் போது உறுதியளிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வர்த்தக சங்கத்தால் பல்வேறு விடயங்கள் முன்வைக்கப்பட்டு அவை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. யாழ்ப்பாணம் நவீன சந்தை கட்டட தொகுதியில் உள்ள பல கடைகளின் உரிமை மாற்றம் தொடர்பான நடவடிக்கை கடந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது பெருமளவுக்கு நடைபெறவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. இது தொடர்பில் கவனமெடுத்து விசேடமாக ஆளணியை நியமித்து விரைவாக நிறைவு செய்வதற்குரிய ஒழுங்குகளை முன்னெடுக்குமாறு யாழ் மாநகர சபையின் மேயர் மற்றும் ஆணையாளரை ஆளுநர் கோரியுள்ளார். உரிமம் மாற்றத்தை செய்வதனூடாக மாநகர சபைக்கான வருமானம் பல கோடி ரூபாய்கள் வரையில் கிடைக்கப்பெறும் என்பதையும் வர்த்தக சங்க பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டினர்.
நவீன சந்தை கட்டட தொகுதியில் உள்ள வாகன தரிப்பிடம் தொடர்பிலும் வர்த்தக சங்க பிரதிகளால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அவர்களால் அடையாளப்படுத்தப்படும் இடத்தின் பொருத்தப்பாட்டை நேரில் சென்று ஆராய்ந்து நிறைவேற்றி கொடுக்குமாறு ஆளுநர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் நவீன சந்தை கட்டட தொகுதியிலுள்ள மலசலகூடம் உள்ளிட்ட நகர பகுதியிலுள்ள மலசலகூடங்களின் சீர்கேடுகள் தொடர்பில் வர்த்தக சங்க பிரதிநிதிகள் விசனம் வெளியிட்டனர். அவற்றை உரிய முறையில் சீர் செய்வதுடன் தொடர் பராமரிப்புக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஆளுநர் கோரினார். மேலும் நவீன சந்தை கட்டட தொகுதிக்கு வர்ணப்பூச்சு மேற்கொண்டு பல ஆண்டுகள் கடந்திருக்கும் என குறிப்பிட்ட வர்த்தக சங்க பிரதிநிதிகள் யாழ் நகரின் மையப்படுத்தி இவ்வாறு பாழடைந்தமை போன்ற தோற்றப்பாட்டில் இருப்பது நகருக்கு அழகல்ல எனவும் சுட்டிக்காட்டினார். அவற்றை வர்ணப்பூச்சு பூசி அழகுபடுத்துவதுடன் மரங்களை வைத்து அழகுபடுத்துவதற்குரிய ஒழுங்குகளை மாநகர சபையை மேற்கொள்ளுமாறும் தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரிலுள்ள கழிவு வாய்க்கால்கள் குப்பைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் அவற்றை துப்புரவு செய்வதற்கான முயற்சிகள் மாநகர சபை எடுத்துள்ள நிலையில் அதனை துரிதப்படுத்துமாறும் அதற்கான ஒழுங்குமுறைகளையும் தண்டங்களையும் அறிமுகப்படுத்துமாறும் வர்த்தக சங்க பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்தனர். வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட பெண் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் நேற்றைய தினம் காலை வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டுக்கு சென்ற போது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். 25 வயதுடைய ஈனா சிந்துயா என்ற ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டமையின் காரணமாக குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் பெண்ணின் கணவரும் அவரது 2 வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மழை வேண்டி திருகோணமலையில் கொடும்பாவி எரிக்கப்பட்டுள்ளது. மழை இல்லாத காரணத்தினால் மழையை நம்பி செய்கை பண்ணிய மானாவாரி வேளாண்மைகள் கருகி வருகின்றன. இதனால் திருகோணமலை வெருகல் பூநகர் பகுதியில் பாரம்பரிய முறைப்படி ஒப்பாரி பாடல் பாடி மனித கொடும்பாவி இழுத்து செல்லப்பட்டு எரிக்கும் நிகழ்வு நேற்றிரவு இடம்பெற்றது. வெருகல் பூநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மனித கொடும்பாவியை வீதிகளில் இழுத்து சென்று ஒப்பாரி பாடல்கள் பாடி தீயில் எரிக்கும் பாரம்பரிய நிகழ்வை செய்தனர். மனிதன் செய்த பாவத்துக்காகத்தான் மழை பெய்யாமல் வேளாண்மைகள் கருகி போவதாக நம்பி இந்த பாரம்பரிய நிகழ்வு இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பங்கேற்கும் கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு தருமாறு தமிழக அரசாங்கத்தை வலியுறுத்தி கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழகம் மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்று வருகின்றது. கரூர் கூட்ட நெரிசலில் பலியான 41 பேருக்கு தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. இதனையடுத்து கொள்கை தலைவர்களுக்கு விஜய் மரியாதை செலுத்தினார். அதன் பிறகு கொள்கை பாடல் ஒலிக்கப்பட்டதுடன் பொதுக்குழு கூட்டத்தில் பல தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதன்படி கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேருக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும் குறித்த விவகாரத்தில் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் Sri Lanka கடற்படையினர் தமிழக மீனவர்களை கைது செய்வதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீனவர்கள் கைது விவகாரத்தில் கடிதம் மட்டுமே எழுதிவிட்டு அமைதியாக இருக்கும் திமுக அரசுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டெல்டா மாவட்டங்களில் முறையாக நெல் கொள்முதல் செய்யாத தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொது நிகழ்ச்சிகளில் கட்சித் தலைவர்கள் பொதுமக்களுக்கு பாரபட்சமின்றி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் தமது குரலை ஒடுக்க தேவையற்ற விதிமுறைகள் வகுக்கப்பட்டன என கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விஜய் பங்கேற்கும் கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு தருமாறு அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விஜய் பாதுகாப்பில் தமிழக அரசு வேண்டுமென்றே அலட்சியம் காட்டியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகர முதல்வர் தேர்தல் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான ஜோக்ரான் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். அமெரிக்காவின் மிக முக்கியமான பிரபலமான நகரமான நியூயார்க் நகரத்தின் முதல்வராக இருந்த ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த எரிக் ஆடம்ஸ் ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் இந்த நகரத்துக்கு முதல்வர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் மும்முனை போட்டி நிலவியது. ஜனநாயக கட்சி சார்பில் உகண்டாவில் பிறந்து நியூயார்க் நகரில் வளர்ந்த 34 வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜோக்ரான் மம்தானி போட்டியிட்டார். அவரை எதிர்த்து ரம்பின் குடியரசுக் கட்சி சார்பில் கர்டிஸ் சில்வா போட்டியிட்டார். அதேபோல நியூயார்க்கின் முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரு கியுமோ சுயேட்சையாக களமிறங்கினார். இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 25ஆம் தேதி ஆரம்பமாகி நேற்று வரை இடம்பெற்றது. தற்போது தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் நியூயார்க் நகர முதல்வர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான ஜோக்ரான் மம்தானி மாபெரும் வெற்றியை பதிவு செய்து புதிய முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த வெற்றியின் மூலம் நியூயார்க் நகரத்தின் அரசியல் வரலாற்றிலேயே முதல் இந்திய அமெரிக்க முஸ்லிம் முதல்வர் என்ற வரலாற்று சாதனையை ஜோக்ரான் மம்தானி படைத்துள்ளார். அமெரிக்காவின் முக்கிய அரசியல் பதவிகளில் இளம் வயதிலேயே இவர் பொறுப்பேற்றுள்ளது பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இவர் நடத்திய தீவிர தேர்தல் பிரச்சாரம் இவருக்கு இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்து இருக்கிறது.
மம்தானி ஜனாதிபதி ரம்பின் கொள்கைகளையும் அவரையும் கடுமையாக விமர்சித்து இருந்தார். ஏனெனில் நியூயார்க் நகரம் அமெரிக்காவின் மிக முக்கியமான நகரமாகும். இந்த நகரில் நடக்கும் அரசியல் மாற்றம் நாடு முழுவதும் எதிரொலிக்கும் என்பதுடன் இந்த தேர்தல் சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாட்டை வரவேற்ற சரத் பொன்சேகா ராஜபக்சக்களின் ஆட்சியை வெறுப்பதாகவும் தெரிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் வரி அதிகரிப்பு இல்லை, ஜனாதிபதி வழங்கிய உறுதிமொழி. கொழும்பில் போதைக்கு அடிமையாக்கும் பெண்கள், சிறுவர் மகளிர் விவகார அமைச்சு தெரிவிப்பு. விஜய் பங்கேற்கும் கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு தருமாறு கோரிக்கை. தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். நியூயார்க் முதல்வராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜோக்ரான் மாம்டானி தெரிவு, குடியரசுக் கட்சிக்கு தோல்வி. இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.